தமிழ் சினிமாவில் பொருத்தமான ஜோடிகள் அப்படின்னு சொன்னால் சிவாஜி பத்மினி ஜோடியே சொல்லலாம். அதுக்கு தில்லானா மோகனாம்பாள் படமே சாட்சி. அதே சமயம் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களும் கூட. தனக்கு ஏதாவது ஒரு சிக்கல் அப்படின்னா பத்மினி முதல் ஆளாக யோசனை கேட்குறது சிவாஜி கிட்ட தான். தேனும் பாலும் படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கும்போது பத்மினியோட கணவர் ராமச்சந்திரனுக்கு மாரடைப்பு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தகவல் வருது. இப்போ பத்மினியோட கணவர் அமெரிக்காவில் இருக்கார். தகவல் வந்ததும் அமெரிக்காவுக்கு போகிறதா இல்லை இங்கே இருந்து படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்கலாமா அப்படிங்கிற குழப்பம் பத்மினிக்கு வருது. அப்போது தமிழ் சினிமாவில் பத்மினி பிஸியாக இருந்த நேரம் சரி அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி கிட்ட யோசனை கேட்குறாங்க பத்மினி. அதுக்கு சிவாஜி, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீ சரோஜாதேவிட்ட யோசனை கேளு, ஏன் அப்படின்னா உன்னை விட உங்களுக்கு வயசு கம்மி இருந்தாலும் நல்ல முடிவை உனக்கு அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சிவாஜி சொல்லிட்டாரு. அப்போது சரோஜாதேவிக்கு கல்யாணமும் ஆகலை. சிவாஜி சொன்ன மாதிரியே சரோஜாதேவி கிட்ட பத்மினி விஷயத்த சொல்லி யோசனை கேட்க, பத்மினி கிட்ட சரோஜாதேவி உங்களுக்கு வயசு இப்போ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு வயசு 40 அப்படின்னு பத்மினி சொல்கிறாங்க. 40 வயசுக்கு மேலே தொடர்ந்து கதாநாயகியாக நடிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம். சினிமாவில் ஒரு கட்டத்துக்கு மேலே ஹீரோக்கு அக்காவா அம்மாவா சித்தியாக நடிக்க தான் உங்களை கூப்பிடுவாங்க. அதனால இப்போவே நீங்கள் அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆகுறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னாங்க சரோஜாதேவி. சரோஜாதேவி சொன்ன யோசனையை கேட்டு அப்படியே அமெரிக்காவுக்கு பறந்தவங்க தான் பத்மினி. நன்றி, வணக்கம்.